சிவாயா யூடியூபர்ஸ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்றைக்கி லெவன்த்தில் குறிப்பேடு பார்க்க போகிறோம். எடுத்துக்காட்டு ஆறு. ஜெயசீலி என்னும் வணிகர் அவர் நடத்துகிற பலசரக்கு கடை நடத்தி வருகிறார். அவருடைய குறிப்பேட்டு பதிவு. ரொக்கத்துடன் தொழில் தொடங்கியது. அப்போது ரொக்கம் வந்து நம்ம தொழிலுக்குள்ளே வருது, அப்படி தானே? அப்போது உள் வருவதை என்ன செய்யணும்? பற்று வைக்கணும். அப்போது ரொக்க கணக்கு பற்று, முதல் கணக்கு வரவு எண்பதாயிரம். ஓகேங்களா? வங்கியில் செலுத்திய ரொக்கம், வங்கி வந்து ஒரு ஆள்சார் கணக்குன்னு சொல்லியாச்சு. அப்போது வங்கி அப்போ பெறுபவரை என்ன செய்யணும்? பற்று தான் வைக்கணும். அப்போ வங்கி கணக்கு பற்று, ரொக்க கணக்கு வரவு. அமௌண்ட்டு வந்து நாற்பதாயிரம். ரொக்கத்திற்கு கொள்முதல் செய்தது. கொள்முதல் செஞ்சுட்டானாலே கொள்முதல் நமக்கு என்னது? பற்று. கொள்முதல் கணக்கு பற்று, ரொக்க கணக்கு வரவு. ஓகேங்களா? ஐயாயிரம். லிப்டன் நிறுவனத்திடமிருந்து சரக்குகளை கடனுக்கு கொள்முதல் செய்தது. அப்போது கொள்முதல் கணக்கு பற்று, லிப்டன் நிறுவன கணக்கு வரவு. ஏன்னா பெறுபவரை பற்று வைக்கணும், தருபவரை என்ன தான் வைக்கணும்? வரவு தான் வைக்கணும். ஓகேங்களா? அது எவ்வளவு? பத்தாயிரம். அடுத்து ஜாய் என்பவரிடம் ரொக்கத்திற்கு சரக்கு விற்றது. அப்போது இங்கே வந்து இங்கே நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரு டவுட்டு வரலாம். ஆள்சார் கணக்கான ஜாய் வந்திருக்காரு, ரொக்கம் வந்திருக்கு, விற்பனை வந்திருக்கு. அப்போது பெறுபவரை பற்று வைக்கணும், அப்போ ஜாயை பற்று வைக்கணுமா அப்படிங்கிற ஒரு உங்களுக்கு டவுட் வரலாம். இது என்ன நடவடிக்கைன்னு முதல்ல பாருங்கள். இது ஒரு ரொக்க நடவடிக்கை. அப்போது ரொக்கம் வந்து உள்ளே வருது. அப்போது ரொக்க கணக்கு பற்று, விற்பனை கணக்கு வரவு அப்படி தான் எழுதணும். இதே இது ஜாய் என்பவரிடமிருந்து கடனுக்கு சரக்கு விற்றதுன்னு வந்திருந்ததுன்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த இடத்துல ஜாய் வருவார். ஓகேங்களா? அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. சம்பளத்தை ரொக்கமாக வழங்கியது. ஸோ ரொக்கம் நம்மளை விட்டு வெளியில் போகுது இல்லைங்களா? அப்போ நல்லா கவனிங்க. சம்பள கணக்கு பற்று, ரொக்க கணக்கு வரவு. ஓகேயா? லிப்டன் நிறுவனத்திடமிருந்து ஜனவரி நாலு அன்று கொள்முதல் செய்ததற்கான தொகை காசோலை. அப்போ வங்கி வந்துருச்சு, காசோலை மூலம் செலுத்தப்பட்டது. அப்போ லிப்டன் நிறுவன கணக்கு பற்று, வங்கி கணக்கு வரவு. ரொக்கத்திற்கு அரைகலன் வாங்கியது. அப்போ ரொக்கம் வெளில போகுது, அரைகலன் உள்ளே வருது. இப்போ அரைகலன் கணக்கு பற்று, ரொக்க கணக்கு வரவு எவ்வளவு? நாலாயிரம். அடுத்து மின் கட்டணம் ரொக்கமாக செலுத்தப்பட்டது. அப்போது ரொக்கம் வெளியில் போகுது. அப்போ மின் கட்டண கணக்கு பற்று, ரொக்க கணக்கு வரவு ஆயிரம். காப்பீட்டு முனைமம் செலுத்தியது. காப்பீட்டு முனைமம் நிலை அறிவுறுத்தலின்படி வங்கி செலுத்திய காப்பீட்டு முனைமம். அப்போது காப்பீட்டு முனைம கணக்கு பற்று, வங்கி கணக்கு வரவு முந்நூறு. இதுதான் லெவன்த்துக்கான குறிப்பேட்டு பதிவுகள். நாள் விவரம், பேரேட்டு பக்க எண், பற்று, வரவு. ஓகேங்களா? எழுதி எழுதணும். இது உங்களுக்கு பொரு குறிப்பேட்டு பதிவுகளுக்கு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சாதான் இந்த நடவடிக்கைகளை வச்சு நம்ம பேரேட்டில் எழுதுவோம். ஓகேங்களா? இங்கிலீஷில் இதை ஜேர்னல் வாங்க. அடுத்து நம்ம.